ஓம் சக்தி. சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை கஞ்சி, கூழ் இதெல்லாம் வசதி படைத்தவர்கள் உண்ணுவதில்லை என்ற நிலை நிலவியது. கஞ்சி போன்ற எளிய உணவு கட்டடம் கட்டுதல் போன்ற வலிமையான வேலைகளைச் செய்யும் எளிய மக்கள்தான் உண்பார்கள் என்றும் ஒரு கருத்து இருந்தது. ஆனால் இன்று நம் ஆன்மீக குருவின் அன்பான வழிகாட்டுதலால் அந்த எளிய உணவில் இருக்கும் பெரிய நன்மை எல்லோருக்கும் பொது என்று புரிய துவங்கியுள்ளது. நம் அம்மா அவர்கள் எப்போதும் எளிய உணவுகள் பலவற்றை வலியுறுத்தி வருகிறார்கள். அத்தகைய எளிய உணவில் மிக முக்கியமானது கஞ்சி. பலருக்கும் கஞ்சி, கூழ் முதலிய எளிய பழங்கால உணவை நோய்க்கு மருந்தாக கூறி, குறிப்பாக அன்னை இந்த கொரோனா பெருந்தொற்று காலத்தில் எல்லோருக்குமே சிறுதானிய கஞ்சியை மருந்தாக அருளினார்கள். கடந்த ஓர் ஆண்டாகத்தான் நான் தினமும் அன்னை அருளிய கஞ்சியை அருந்துகிறேன். அதிகம் கூட இல்லை, 100-150 மில்லி அளவுதான். ஆனால் அது செய்யும் வேலை மிக அதிசயக்கத்தக்கது என்று உணர்ந்தேன். என் முதுகு பகுதி மிகவும் பலவீனமானது, பிரச்சனையானது. சில ஆண்டுகளுக்கு முன் ஏற்பட்ட தண்டுவட பிரச்சனையாலும் அதன் பிறகு ஏற்பட்ட மாபெரும் விபத்து ஒன்றாலும், அந்த விபத்தில் நான் உயிர் பிழைத்ததே அம்மாவின் சித்தாடல்தான். இதனால் என் முதுகு அடிக்கடி தொந்தரவு கொடுக்கும். 5-6 மணி நேரம் தொடர்ந்து உட்கார்ந்து பயணம் செய்வதே எனக்கு கடினமாக இருக்கும். சமீபத்தில் 15 மணி நேரம் விமானத்தில் பயணம் செய்ய வேண்டியதாயிற்று. நீண்ட பயணம். இவை எல்லாவற்றையும் பிரச்சனை செய்யாமல் என் முதுகு சமாளித்தது எப்படியெனில் அம்மா அருளிய அந்த கஞ்சி கொடுத்த பலம்தான் என்பது மிக தெளிவாக புரிந்தது. உலகுக்கே அன்னையானவள் தன் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் எந்த நேரத்தில் எப்படி அவர்களை தயார் செய்ய வேண்டும் என்று தெரிந்து பரிவோடு நமக்கு பல நன்னெறிகளை கூறுகிறாள். அன்னை திருவாய் மலர்ந்து மனிதகுலத்துக்கு அருளிய இந்த கஞ்சி என்னும் அருமருந்தை நாம் அனைவரும் உண்டு நலம் பெற வேண்டும். சக்திகளே, நீங்கள் எந்த உணவு உண்டாலும் ஒரு அரை குவளை அல்லது முக்கால் குவளையாவது ராகி, கம்பு, சோளம் போன்ற மூன்றையும் சேர்த்து கஞ்சியை குடித்து பாருங்கள். நிச்சயம் உங்கள் உடல் ஆரோக்கியம் முன்னேறுவதை உங்களால் உணர முடியும். நம் அம்மா அவர்கள் வார்த்தைகளில் சொன்னால் புரியாது என்பதால் உடல் நலம் காக்க கஞ்சி சுமந்து வர ஆடிப்பூரம் என்ற ஒரு விழாவையே அமைத்துக் கொடுத்து அந்த கஞ்சியை மானுடத்தின் சமத்துவ கஞ்சியாக்கி சமதர்ம உணர்வை வளர்த்து சத்தான கஞ்சியை நோய்கள் தீர மருந்தாக்கி நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறாள். சத்தமில்லாமல் ஒரு மாபெரும் சத்திய சாதனையை ஆண்டுதோறும் தெய்வம் விழாவாக நடத்தி நம்மை தேற்றி ஆற்றி ஆற்றல் சேர்க்கும் ஒரு கஞ்சியை தந்திருக்கிறாளே, நாமெல்லாம் எத்தனை கொடுத்து வைத்த மனிதர்கள் இல்லையா? ஓம் சக்தி.